வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தலைமை பதி அருகில் பார்த்தீங்கன்னா ஏவிஜே சித்த வைத்தியசாலை டாக்டர் வைகுந்த் அவங்கள டைரக்டா மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் சார். இந்த இப்போ சர்க்கரை நோய்க்கு இது வந்து தயாரிச்சு வச்சிருக்கீங்க. இது என்ன முறையில் யூஸ் ஆகுது? எவ்வளோ நாளையில கூடிய சீக்கிரத்தில் கேட்குமா அல்லது மெதுவாக அது கேட்குமாங்கிற டீட்டெயில் வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
இது ஆவாரை சூரணம்.
ஓகே.
சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே என்ன செய்யலாம்?
யூஸ் பண்ணிக்கலாம், ஓகே.
பயன்படுத்திக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் உள்ள சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் அவங்களுக்கு சர்க்கரையின் அளவு 400ஆக கண்டறியப்பட்டாலும் என்ன செய்யலாம், ஒரு 2-3 மாதத்துல அதற்கு தீவிர நிலை படிப்படியாக என்ன செய்யும், குறைஞ்சிரும்.
ஓகே. ஓகே. குறை. ஓகே.
ஆனால் நாட்பட்ட நோயாளிகளாக இருக்கும்போது அவங்களுக்கு உடனே என்ன செய்யும், வேலை செஞ்சிடன்னு சொல்ல முடியாது.
சரியா ஓகே.
ஆனால் கண்டிப்பாக இதை எடுக்க ஆரம்பிக்கும் போது அவங்களே அந்த மாற்றத்தை அவங்களுக்குள்ள என்ன செய்ய முடியும், உணர முடியும்.
ம். சரி சரிங்க.
எப்படியும் நாட்டு மருந்து சித்த மருத்துவம்னா ஒரு 90 நாள் எடுக்கும்.
ஆ.
அந்த 90 நாட்கள் அவங்க பொறுமையாக பயன்படுத்தினாதான் என்ன செய்யும், குறைந்தபட்சம் அதற்கான இது மாற்றத்தை நம்ம உணர முடியும்.
ஓகே. அது இதுக்கு பத்தியங்கள் அப்படி ஏதாவது உண்டுமா?
பத்தியங்கள்னு சொல்லும்போது மருந்துக்கு எந்த பத்தியமும் தேவையில்லை.
கண்டிப்பாங்க.
எந்த நோய் இருக்குதோ அதை சார்ந்து பத்தியங்கள் எல்லாமே என்ன செய்யும், மாறும்.
மாறும்.
இப்போ இந்த நீங்கள் சுகருக்கு எடுத்து வந்ததுனால அதை கேட்குறேன். இதை நம்ம சித்த மருத்துவத்தில் நீரிழிவு மதுமேகம்னு குறிப்பிடுறோம்.
ஓகேங்க.
இந்த இதுக்கு என்ன பத்தியம்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு சார்ந்த பொருட்கள் பயன்படுத்துறதை, ஆமாம், பயன்படுத்துறதை குறைச்சிக்கணும்.
இனிப்பு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. ஓகே. ஓகேங்க.
முக்கியமாக எந்த இது எடுத்தாலும் உப்பு சாதா என்ன செய்யணும், எந்த மருந்து எடுத்தாலும் உப்பு புளி கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ம். குறைச்சிக்கணும்.
கசப்பு துவர்ப்பு சுவையினுடைய இதுகளை கொஞ்சம் அதிகம் நம்ம என்ன செய்யணும், பொருட்களை சேர்த்துக்கணும். அப்போ அந்த நோய் சீக்கிரம் கட்டுக்கும் வரும், தீரதுக்கு உள்ள இதுவும் செய்யும்.
கண்டிப்பாங்க. இது வந்து நம்ம ஆவாரம்பூங்கிறது வந்து ஆவாரம் செடியில் உள்ள பூல இருந்து அதை பவுடர் ஆக்கி அப்படி கொண்டு வந்திருக்கீங்க, அப்படி தானே?
இல்லை, இதில் நிறைய மருந்துகள் இருக்கு.
ஓகே.
ஆவாரம் பூ வந்து முக்கியமான சேர்மானம்.
ஓகே. மெயினாட்டு
மற்ற மருந்துகள் எல்லாம் 100 கிராம் சேருதுன்னா இது 200 கிராம் சேர்ந்துரும்.
ஆ. கண்டிப்பாங்க.
மற்றபடி இது பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 மருந்துகளுடைய கூட்டு, தனி ஆவாரம் பூ பொடி இல்லை, மற்ற இதுகள் சேர்ந்தது.
கூட்டு. சரிங்க சரி சரிங்க.
இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பிசின் இருக்குது. ஆவாரையில் உள்ள பஞ்சாங்கம்னு சொல்லுவோம்.
ஓகே.
பிசின், விதை, வேர், பட்டை இதெல்லாம் என்ன செய்யுது அதில் சேர்ந்து இருக்குது.
கண்டிப்பாங்க.
அது போக கோரை கிழங்குல உள்ள கிழங்கு இதெல்லாம் கொட்டம் இந்த மாதிரி என்ன செய்யுது 12 ஐட்டம் இதில் சேர்ந்துருக்குது.
கண்டிப்பாங்க. ஓகே. ஓகேங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.